ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். தாரார் மலர்கமலத் தடஞ்சூழ்ந்த தண்புறவில் சீரார் நெடுமருகில் திருவிண்ணகரானை காரார் புயல் தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வல்லார் அவர்க்கு அல்லல் நில்லாவே. தாரார் மலர்கமலத் தடஞ்சூழ்ந்த தண்புறவில் சீரார் நெடுமருகில் திருவிண்ணகரானை காரார் புயற்கை பாரார் புயல் தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வல்லார் அவர்க்கு அல்லல் நில்லாவே. தாரார் மலர்கமலம், தாரார் மலர்கமலம்னா அடர்த்தியான இலைகள் இருக்கிற மலர்கமலம், அப்படி இருக்க தடம், அடர்த்தியான இலைகளை இருக்கிற கமலங்கள் மலர்ந்திருக்கின்ற தடம், நீர்நிலைகள் சூழ்ந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தாரார் மலர்கமல தடஞ்சூழ்ந்த தன்புறவில் குளிர்ச்சியான சோலைகளுக்கு நடுவே, புறவுன்னா சோலைன்னு படிச்சிருக்கோம், குளிர்ச்சியான சோலைகளுக்கு நடுவே உள்ள சீரார் நெடுமருகில் அழகிய சீரான வீதிகள் இருக்கின்ற, நெடுமருகில் நீண்ட வீதிகள் இருக்கின்ற திருவிண்ணகரானை, திருவிண்ணகரத்தில் எழுந்து விண்ணகரத்தில் எழுந்திருக்கும் இந்த ஒப்பிலா அப்பனை காரார் புயல் தடக்கை கலியன், காரார் புயல் தடக்கை காளமேகம் போன்று கைமாறு கருதாமல் கொடை கொடையளிக்கின்ற தடக்கை, அதான் அர்த்தம். காரார் புயல் தடக்கை மற்றவர்களுக்கு கைமாறு கருதாமல் உதவி செய்து கொண்டிருக்கும் கையை உடைய கலியன் திருமங்கை ஆழ்வார் ஒலிமாலை அருளி செய்த இந்த காரார் புயல் தடக்கை அப்படின்னு கொடைவள்ளலுக்கு சொல்வது வழக்கம். அதே இங்கே திருமங்கை ஆழ்வார் காரார் புயல் தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வர் ஆரார் இவை வல்லார், யாரெல்லாம் இதை இதை ஓதுவதற்கு வல்லவர்களோ அவர்க்கு அல்லல் நில்லாவே, அவர்களுக்கு துன்பம் ஏதும் பக்கத்தில் வராது, இல்லை துன்பம் ஏதும் இல்லை, அவர்களிடம் இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். தும் அல்லல் நில்லாவே. அவசரம் படிச்சுலாம் நினைக்கிறேன். தாரார் மலர் கமல தடஞ்சூழ்ந்த தன்புறவில் சீரார் நெடுமருகில் திருவிண்ணகரானை காரார் புயல் தடக்கை கலியன் ஒலிமாலை ஆரார் இவை வல்லார் அவர்க்கு அல்லல் நில்லாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய.